السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس كل أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு எல்லாம் புகழும் உரியதாகட்டுமாக. மேலும் அவனின் நாயகம் நற்குணத்தின் தாயகம் சர்தார் ஆலம் முத்து முஹம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வார்த்தையை வாழ்க்கையாக பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், மேலும் இந்த நல்லொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் என்னின் மீதும் உங்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த அருமை சஹாபாக்களுடைய வரலாறு, அவர்களுடைய சிறப்பு நமக்கெல்லாம் தெரியுமா என்று கேட்டால் அதில் சந்தேகம்தான். எனவே அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த ஒரு சஹாபி, சிறந்த ஒரு சஹாபி எந்த அளவுக்குன்னு சொன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் இந்த ஒரு சஹாபி எல்லாருமே வந்து பிரியம் வைச்ச ஒரு சஹாபினே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வாட்டி சொல்லுவாங்க, மறுமை நாளில் வந்து சன்மார்க்க அறிஞர்கள் வந்து ஒரு கூட்டத்தில் நிற்பாங்க. அந்த ஒரு கூட்டத்தில் முதல் நபராக முதன்மையாக வகிக்கக்கூடிய ஒரு நபர்னா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஆக இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்புக்கு சொந்தக்காரரான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களுடைய எந்த அளவுக்கு இவங்க வந்து அறிவு ஞானத்தை பெற்றிருந்தாங்க அப்படின்னா, இவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து அதிகமான வந்து சட்டங்களை வந்து விரிவுபடுத்தி சொல்லக்கூடிய ஒரு ஞானத்தை பெற்றிருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது இவங்க வந்து சின்ன வயசுல வந்து அதிகமான சட்டங்களுக்கு வந்து விளக்கத்தை கொடுக்க ஒரு அறிவு பெட்டகமாக இருந்தாங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள யமன் நாட்டுக்கு அவங்கள வந்து ஆளுநராக அனுப்பும்போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்பாங்க, ஏன் முஆதி, யமனில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களிடத்துல ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எதை வந்து அடிப்படையாக கொண்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து தீர்ப்பளிப்பீங்கன்னு சொல்லி கேட்கும்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து திருமறையாம் குர்ஆன் ஷெரீஃபை பார்த்து நான் அது வந்து அதுக்கான தீர்ப்பை நான் சொல்லுவேன் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சரி உங்களுக்கு அந்த திருமறையம் குர்ஆன் ஷெரீஃபில் வந்து எந்த வித விளக்கமும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எதனை வந்து அடிப்படையாக கொண்டு நீங்கள் வந்து தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் மறுபடியும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் வந்து உங்களுடைய பொன்மதிகளான ஹதீஸ்களை பார்த்து அதில் வந்து தீர்ப்பை நான் சொல்லுவேன் யாரா சொல்லலாம்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதுலேயும் உங்களுக்கு நீங்கள் தீர்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து எதை அடிப்படையாக வச்சு தீர்ப்பு கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்கும்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து அந்த ஒரு விஷயத்தை நல்லா மிகவும் வந்து ரொம்ப ஆராய்ச்சி செஞ்சு அதை வந்து நான் மக்களிடத்துல வந்து தீர்ப்பை சொல்லுவேன் யார சொல்லலாம்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கையை உயர்த்தி அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய இறை தூதரான எனக்கு கொடுத்த அந்த ஒரு பண்பை அந்த ஒரு விஷயத்தை என்னுடைய தோழருக்கும் நீ கொடுத்துருக்க, அப்படி நீ கொடுத்த உனக்கே எல்லா புகழும் சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து அவங்களுடைய இதயத்தை தடவி அவங்கள வந்து வழி அனுப்பி வைப்பாங்க யமன் நாட்டுக்கு. ஆக இப்படிப்பட்ட இந்த ஒரு அறிவு பெட்டகமாக இருந்திருக்கிறாங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மக்கா வெற்றிக்கு அப்புறம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் சிரியா நாட்டுக்கு பயணம் செஞ்சு போகிறாங்க. அப்போ வந்து போகிறதுக்கும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கிட்ட வந்து உமர் ரலியல்லாஹு வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நம்மளுடைய மதீனாவை விட்டு வந்து அவங்க வந்து சிரியா நாட்டுக்கு பயணப்பட்டு போகிறாங்களே, இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து திருக்குர்ஆனுடைய அந்த ஒரு விளக்கத்தை வந்து யார் சொல்லுவான்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கவலைப்பட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் வீர மரணம் அடைவதற்காக அவங்க வந்து பயணம் செஞ்சு போகிறாங்கன்னு சொல்லி சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க, அவங்க வந்து நம்மளுடைய நாட்டில் இருக்கும்போதே அவங்களுடைய படுக்கையில் அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து வீர மரணம் வந்து அல்லாஹ் கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்பாங்க. ஆக அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களா இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு அவங்களா இருக்கட்டும், இவங்களும் வந்து அவங்க மீது நேசம் வச்சிருக்கிறாங்க. இதனாலேயே வந்து உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னதுக்கு அப்புறமும் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க வந்து சிரியா நாட்டுக்கு போகும்போது அவங்கள வந்து தடுக்கலை. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல அவங்க சிரியா நாட்டில் தான் வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த அளவுக்கு நேசம் வச்சிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நேசம் வச்சிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யமன் நாட்டுக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள வந்து ஆளுநராக அனுப்பும்போது மதீனாவிலிருந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள வந்து ஒட்டகத்தில் மேலே உட்கார வச்சு அவங்களுடைய அந்த ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடிச்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டிகிட்டு வராங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள வந்து மதீனாவுடைய அந்த எல்லைக்கு வரைக்கும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, யா முஆதி, என்னுடைய தோழரே, இப்போ நீங்கள் என்னை பார்க்குறது தான் கடைசியான பார்வை. இதுக்கடுத்து வந்து என்னை நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து மறுபடியும் மதீனாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இல்லாத அந்த ஒரு பள்ளியை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னு சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது தான் தாமதம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. தேம்பி தேம்பி ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து ஆறுதல் படுத்தி அந்த ஒரு நாட்டுக்கு, யமன் நாட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மதீனாவை நோக்கி நடந்து போகும்போது இவங்களும் வந்து யமன் நாட்டுக்கு போகிறாங்க. போகும்போதே வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றி வைக்க நீங்கள் வந்து யமனுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுடைய வார்த்தையும் வந்து மீற முடியாதுன்னு சொல்லி அவங்கள வந்து பார்த்துக்கிட்டே வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து யமன் நாட்டுக்கு இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறதுக்காக போகிறாங்க. ஆக அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நேசம் வச்சுருக்காங்க. இதை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உணர்ந்ததுக்கப்புறம் மதீனாவுக்கு போனதுக்கப்புறம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் இடத்துல சொல்கிறாங்க, நான் வந்து மிகவும் நேசிக்கக்கூடிய நபர் வந்து இறையச்சமுடையவராய் இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு வந்து ரொம்ப பயந்தவங்களா இருப்பாங்க, அவங்கள தான் நான் வந்து நேசிக்கிறேன். அவங்க யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள தான் நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு நேசத்திற்கு கூறியவர்கள் தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. ரொம்ப அதிகமாக வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேசம் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இருந்த சஹாபாக்களும் சரி, அவங்களோட இருந்த அனைவருமே வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்க மீது ரொம்ப நேசம் வச்சிருக்கிறாங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளியில் வந்து வெள்ளிக்கிழமை அப்போ வந்து தொழுதுட்டு இருக்கும்போது வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து காணோம். வெள்ளிக்கிழமை வந்து அவங்க தொழுக வரலை. அப்போ வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயந்துட்டு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க வந்து சிறையில் வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி நிலைமை, எதுக்கு நீங்கள் வந்து வரல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து ஒரு யூதர்கிட்ட வந்து இவ்வளோ 40 தீனார் 40 வெள்ளிக்காசு வந்து நான் கடன் வாங்கியிருந்தேன். அது வந்து நான் திருப்பி கொடுக்காதனால என்னை வந்து அவங்க வந்து சிறப்பிடிச்சு வச்சுட்டாங்க யாரை சொல்லலாம்னு சொல்லி சொல்லும் போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அவங்களுக்காக துவா செஞ்சு அவங்களுக்கு வந்து துவாவையும் சொல்லி கொடுத்தாங்க. ஆக அதிகமாக வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மீது நேசம் வச்சாங்க. அதே மாதிரி வந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க கிட்ட வந்து ஒரு பேரித்தம்பழம் ஒரு குவியலை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க கிட்ட வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பாதுகாப்பாக ஒரு ரூமில் வச்சுருக்கிறாங்க. வச்சுட்டு இருக்கும்போது வந்து என்ன வந்துன்னா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க வந்து பார்க்குறாங்க, அந்த பேச்சம்பழம் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. இதை வந்து பார்த்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க போய் சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம் இந்த மாதிரி பேரிச்சம்பழம் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது வந்து ஷைத்தானுடைய வேலை தான், நீங்கள் வந்து அதை வந்து பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இவங்களும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்களும் வந்து அந்த இரவுல வந்து முழிச்சே இருப்பாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வெளியே வந்து முழிச்சிருப்பாங்க. முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு இரவினுடைய ஒரு பாதி பங்கு கழிஞ்சதுக்கப்புறம் ஷைத்தான் வந்து ஒரு யானையுடைய உருவத்தில் வந்து அவங்களுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கிறான். நின்றதுக்கப்புறம் அவங்களுடைய வீட்டு வாசல் கிட்ட வந்ததுக்கப்புறம் அந்த அவனுடைய உருவத்தை மாற்றிட்டு அவங்களுடைய வீட்டு உள்ள போயிட்டு அந்த பேச்சு மலத்தை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை வந்து பார்த்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்களுடைய வீட்டு உள்ள போயிட்டு அவங்க வந்து ஷைத்தானை வந்து விரட்டுறாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் வந்து ஒருவன் தான், அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இறை தூதர் அப்படின்னு சொல்லி நீ வந்து விரட்டப்பட்டவன், நீ எதுக்கு இந்த ஒரு பேச்ச மலத்தை நீ எதுக்கு சாப்பிட்ற, நீ வந்து சபிக்கப்பட்ட இந்த ஒரு பேச்ச மலத்தை நீ சாப்பிடக்கூடாது, இது எவ்வளோ உயர்வான ஒரு பேச்ச மலம் தெரியுமான்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஷைத்தானை வந்து விரட்டுறாங்க. விரட்டும் போது வந்து ஷைத்தான் வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி வரமாட்டேன்னு சொல்லி போயிடுறான். போனதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து போய் சொல்கிறாங்க, யாரை சொல்ல அந்த மாதிரி ஷைத்தான் வந்து வந்தான், நான் அதுக்கடுத்து நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவன் வந்து அந்த மாதிரி சும்மா தான் சொல்லியிருப்பான், அவன் வந்து திருப்பி வருவான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஷைத்தான் வந்து அதே மாதிரி வரான். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவனை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நான் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு போயிடுறான். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து மன்னிச்சு விட்டுறாங்க. மன்னிச்சு விட்டதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, யாரை சொல்ல இந்த மாதிரி மறுபடியும் ஷைத்தான் வந்தான், வந்து மறுபடியும் அந்த வந்து பேச்ச மரத்தை வந்து எடுத்து சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஷைத்தான் வந்து மறுபடியும் வராமலே இருக்க மாட்டான், மறுபடியும் வருவான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவங்க வந்து நைட்டு பார்க்குறாங்க, மறுபடியும் ஷைத்தான் வரான். இந்த வாட்டி வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு வந்து நான் வந்து உன்னை விட மாட்டேன், இந்த வாட்டி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட உன்னை வந்து பிடிச்சி நான் வந்து பிடிச்சி கொடுப்பேன், நான் வந்து உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லும் போது அவங்க வந்து தன்னுடைய விவரத்தெல்லாம் சொல்கிறேன். இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இருந்து வரேன், என்கிட்ட எனக்கு வந்து குடும்பம் இருக்குது, எனக்கு வந்து எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து ஷைத்தான் சொல்கிறான். இந்த மாதிரி நான் வந்து மதீனாவில தான் இருந்தேன், இருக்கும் போது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஒரு வசனம் வந்து இறங்குச்சு. அல்லாஹ் வந்து ஒரு வசனத்தை இறக்குனா, அந்த ஒரு வசனம் இறங்குனதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய குடும்பம் வந்து நாங்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னு சொல்லி ஷைத்தான் வந்து சொன்னான். சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி அந்த ஒரு வசனத்தை வந்து யார் வந்து அவங்களுடைய வீட்டில் ஓதுறாங்க அப்படின்னு ஓதுனாங்கன்னா நான் 3 நாளைக்கு வந்து நான் வந்து அந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லி ஷைத்தான் வந்து சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னை விட்டீங்கன்னா நான் அந்த ஒரு வசனத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்லுவான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து முஆத் ரலியல்லாஹு வந்து அவங்க வந்து சரி நான் உன்னை விட்டுறேன், நான் உன்னை மன்னிச்சிடுறேன், நீ அந்த ஒரு வசனத்தை சொல்லுன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் வந்து ஷைத்தான் சொல்லுவான், இந்த மாதிரி அந்த ஒரு வசனம் வந்து ஆயத்துல் குர்சியும் அதுக்கடுத்து வந்து பக்கராவில் வந்து கடைசியாக இருக்கக்கூடிய ஆமன ரசூல்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வசனம் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் வந்து சொல்லுவான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து கேட்டுட்டு அடுத்த நாள் காலையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லுவாங்க, யாரை சொல்ல இந்த மாதிரி ஷைத்தான் வந்தால் மறுபடியும் அவனை வந்து நான் விடலை, அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி சொன்னான் என்கிட்ட, இந்த மாதிரி இந்த வசனத்தை வந்து ஓதுனா இந்த ஆயத்துல் குர்சியும் அதுக்கடுத்து பக்கராவில் அந்த கடைசியாக இருக்கக்கூட ஆமன ரசூல்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு வசனத்தையும் வந்து ஓதுனா நான் வந்து 3 நாளைக்கு அந்த வீட்டுக்கு வந்து நான் வரமாட்டேன்னு சொல்லி ஷைத்தான் வந்து சொன்னான் யாரை சொல்லான்னு சொல்லி சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனை நீங்கள் நம்பாதீங்க, ஆனாலும் வந்து அவன் சொன்ன விஷயன்றது உண்மைதான், அந்த ஒரு வசனத்தை வந்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா வீட்டில் வந்து ஷைத்தான் வந்து வரமாட்டான்னு சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சியுடைய காலத்துலேயுமே சரி, உமர் ரலியல்லாஹு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப கடினமாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்துலேயுமே வந்து அதிகமாக வந்து ரொம்ப கடினமாக இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு நபர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, ஒரு வணக்க விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகமாக வந்து புகழ மாட்டாங்க உமர் ரலியல்லாஹு வந்து. ஆனால் வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள மட்டும்தான் உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து அதிகமாக வந்து புகழ்ந்திருக்காங்க. இவங்க வந்து அறிவினுடைய பெட்டகம், இவங்க வந்து ரொம்ப அதிகமான அறிவு உடையவங்கன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு வந்து அதிகமாக வந்து புகழ்ந்திருக்காங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள வந்து.
ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெற்ற அதிகமாக வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நேசம் வச்ச இந்த ஒரு சஹாபியை போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை போன்று நாமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களை போன்று வாழக்கூடிய எந்த ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.